அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். என்னுடைய பெயர் துரை சிவராமன், தேனி மாவட்டம். பாரம்பரியமான காங்கிரஸ் கட்சியின் குடும்பத்தை சேர்ந்ததனால் அந்த காங்கிரஸ் பற்று இன்றும் இருக்கிறது, என்றும் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, தற்போது குடியரசுத் தலைவர் மக்களவையில் குடியரசுத் தலைவர் அவர்களின் நன்றியுரைக்கு மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் எங்களுடைய வழிகாட்டி அருமை அண்ணன் Rahul Gandhi அவர்களின் தேசப்பற்று, காங்கிரஸ்காரர்கள் போலி தேசப்பற்று என்று ஒவ்வொரு முறையும் விமர்சனம் செய்த இந்திய திருநாட்டின் பாரத பிரதமர் அவர்களுக்கு மக்களவையில் எதிர்க்கட்சி தலைவர் Rahul Gandhi அவர்கள் சீன ஊடுருவலை பற்றி பேச ஆரம்பித்த உடனே ராஜ்நாத் சிங், இராணுவ மந்திரி ராஜ்நாத் சிங், பாராளுமன்ற விவகார குழு மந்திரி கிரண் ரிஜிஜு, அமித்ஷா மற்றும் மக்களவை உறுப்பினர் ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த துபே எழுந்து குதிக்கிறார்கள். ஏன் பதட்டம் அடைய வேண்டும்? நம்மளுடைய அதிகாரி, இந்திய இராணுவ தளபதியாக முன்னால் இருந்த எம் எம் நரவணே அவர்கள் எழுதிய நூலில் இந்திய எல்லையான டோக்லாமில் சீன நான்கு டாங்கிகள் அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறது. அதை அந்த எல்லையில் இருந்த நம்ம இந்திய திருநாட்டின் நமது சகோதரர்கள் அதை கண்டு உடனடியாக தொலைபேசியின் மூலமாக எம் எம் நரவணே அவர்களுக்கு தகவல் தெரிவிக்கிறார்கள். சாப்ஜி, சார் டாங்கி சே உன் லோக் அந்தர் ஆரா, நம்மளுக்கு கியா கர்னா ஹை, நான்கு டாங்கிகள் வந்து கொண்டிருக்கிறது நமது இந்திய எல்லைக்குள், என்ன செய்ய வேண்டும் என்று எம் எம் நரவணே அவர்களிடம் சோல்ஜர்ஸ் தகவலை தெரிவித்த உடனே அவர் என்ன கூறுகிறார்? தோடா தேர் வெயிட் கரோ, மே உப்பர் பாத் கர், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் பார்த்து சொல்கிறேன். அவர் உடனடியாக இராணுவ மந்திரி ராஜ்நாத் சிங் ஜி, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஜி மற்றும் இராணுவ உயர் அதிகாரி அன்று இருந்த பி பி ராவத் மற்றும் உளவுத்துறை அதிகாரி அஜித் தோவல் நான்கு பேர்களுக்கும் தெரிவிக்கப்படுகிறது. அவர்கள் உப்பர் பாத் கர்த்தாம், தோடா தேர் வெயிட் கரோ, நாங்கள் மேலே பேசிட்டு சொல்கிறோம், கொஞ்சம் வெயிட் பண்ணு என்று அவர்களும் கூறுகிறார்கள். உடனே நூற்றி ஐம்பது கோடி மக்களின் முதல் பிரதான மந்திரி அனைத்து அதிகாரங்களும் அவர் கையில் தான் உள்ளது. ராஜ்நாத் சிங்கும் நரேந்திர மோடியும் உரையாடல் நடத்துகிறார்கள். சீனா நமது டோல்காமில் நான்கு டாங்கிகளை வைத்து உள்நுழைகிறது, என்ன செய்வது என்று அவரிடம் கூறப்படுகிறது. அவர் சொன்னதுதான் எங்களது மாபெரும் வேடிக்கை. தற்போது மே கியா கர்னாயே, நான் என்ன பண்ண, நீங்கள் யார்? இந்திய நாட்டின் பாரத பிரதமர் என்ன செய்திருக்க வேண்டும்? உடனடியாக தடுத்து நிறுத்துங்கள், இல்லை என்றால் தாக்குதல் நடத்துங்கள், வருவதை பார்க்கலாம் என்றல்லவா கூறியிருக்க வேண்டும். நான் என்ன செய்வது என்று மூடி மறைத்து விட்டீர்கள். நாங்கள் எல்லாம் அப்பாவிகள், நாட்டு மக்களாகிய அனைவரும் அப்பாவிகள். எங்களுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் வந்திருக்கிறது. நீங்கள் யாரோ ஒருவரை காப்பாற்ற, யாரோ ஒருவர் என்ன, அதானியின் பங்குதாரர் சீனாவில் உள்ளார், இருபதாயிரம் கோடி இந்திய பங்குச்சந்தையில் முதலீடு செய்துள்ளார். அவரை காப்பாற்ற எங்களை துச்சமாக நினைத்து விட்டீர்களே பிரதமர் அவர்களே, உங்களுடைய போலி தேசப்பற்று இதன் மூலம் உலக மக்களுக்கு தெரிந்துவிட்டது. தற்போது வட மாநிலங்களில் உள்ள கோதி மீடியாஸ் கோதி மீடியாஸ் உங்களுடைய கீழ் இயங்கும் அதானி, அம்பானி, அகர்வால் கார்ப்பரேட் முதலாளிகளால் நடத்தப்படும் மீடியாக்கள் வெளிச்சம் போட்டு காட்டுவதே இல்லை. காரணம், எல்லாம் உங்களுடைய கைப்பாவைகளின் கீழே இயங்குகிறது. மற்றும் குடியரசுத் தலைவரின் உரைக்கு நன்றி தெரிவிக்க எல் எங்களுடைய தலைவர் ராகுல்ஜி அவர்கள் அவரை குரல் வளையத்தை நசுக்குகிறீர்கள். ஐநூற்றி நாற்பத்தி மூணு உறுப்பினர்கள் கொண்ட மக்களவையில் இரநூத்தி தொண்ணூறு என்டிஏ, இரநூத்தி நாற்பத்தி மூணு இந்தியா கூட்டணி, இரநூத்தி நாற்பத்தி மூணு பேரும் ராகுல்ஜிக்கு ஆதரவாக குரல் கொடுக்கிறார்கள். இந்த சபாநாயகர் ஓம் பிர்லா ராஜஸ்தானை பூர்வீகமாக கொண்ட கோட்டா தொகுதியில் இருந்து மக்களவைக்கு வந்து தொடர்ந்து மக்களவையை நடத்தி கொண்டிருக்கிறார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முதல். அவரின் செயல்பாடு மிகவும் கவலை அளிக்கிறது. ஒருதலை பட்சமாக சபாநாயகர் என்பவரை ஐநூற்றி நாற்பத்தி மூணு பேர் வாக்களித்து மக்களுடைய பிரதிநிதி, அந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணு பேர் யாரும் மக்களாகிய நாங்கள் எல்லாம் ஓட்டு போட்டு நூற்றி நாற்பது கோடி மக்கள் அவருடைய பிரதிநிதி, நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது சம்திங் பிரதிநிதி அந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணு ஓட்டு போட்டு உங்களை நிறுத்திருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணணும்? அவங்களுக்கு இருவருக்கும் எதிர்கட்சி ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று தானே நீ உங்கள் நிலைப்பாடு இருக்க வேண்டும். Rahul Gandhiji பேச ஆரம்பித்த உடனே நை ஐசா நை போல் நாய் அப்படிலாம் பேசக்கூடாது. அப்போ எங்கள் தலைவர் கேட்டால், நீ எழுதி கொடு நான் பேசுகிறேன். உண்மை தானே? நீ எழுதி கொடுக்க பேசுகிறதுக்கு எங்கள் தலைவன் கிடையாது. மக்களுடைய பிரஜை, மக்களுடைய பிரதிநிதி. காங்கிரஸ் கட்சியை வீழ்த்தி விடலாம் என்று நினைக்கும் பாசிச பாஜகவுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். உங்களுடைய முடிவு காலம் ஆரம்பித்து வெகு நாட்களாக ஆகிவிட்டது. நாங்கள் எத்தனை முறை வீழ்ந்தாலும் எழுந்து மீண்டும் வீரியமாக நடைபோட முடியும். தெம்பும் திராணியும் எங்களிடம் உள்ளது. ஆனால் ஒரு முறை நீங்கள் வீழ்ந்து விட்டால் எழுவது மிகவும் சவாலான விஷயம், மிகவும் கடினம் என்பதை மனதில் புரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். மாண்புமிகு மக்களவை சபாநாயகர் அவர்களே, உங்களுடைய இந்த நடுநிலையற்ற மக்களவையை நடத்தும் நீங்கள் நம்பகத்தன்மையை இழந்து விட்டீர்கள். இனி மேலும் நீங்கள் சபை நடத்தினால் அது சபைக்கு அவமானம். தயவு செய்து நீங்களே உங்கள் மனசாட்சியை தொட்டு நீங்களே சபாநாயகர் பொறுப்புக்கு இனிமேல் என்னால் முடியாது, வேற ஒருவரை நியமித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டால் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கும். இல்லை என்றால் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர வேண்டும். பெரும்பான்மை இருக்கு உங்கள்கிட்ட, இரநூத்தி தொண்ணூறு வச்சிருக்கீங்க. இருந்தாலும் உங்களுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்பதே இந்த அடியேனின் ஆசை. இன்னொன்று, சபையில் அமர்ந்திருக்கும் போது நான் சன்சத் டிவியை நான் வாட்ச் பண்ணுவேன். மக்களவையில் சன்சத் டிவி நடக்கிறத லைவ் டெலிகாஸ்டாக வந்து எனக்கு ஹிந்தி தெரியும், கன்னடம் தெரியும், தெலுங்கு தெரியும். கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கிறதுனால எனக்கு நான் ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும் நான் பார்ப்பேன். நீங்கள் அமர்ந்திருக்கும் பொசிஷன்லேருந்து வலது பக்கம் ஆளுங்கட்சி பாசிச பாஜக, லெஃப்ட் சைடு Rahulji, Akhileshji, Supriya Sule, T R Baalu, Aam Aadmi, Owaisi, Rashtriya Janata Dal நிறையா இருப்பாங்க. உங்களுடைய முகத்தை அப்போ நான் பார்க்கும்போது ரொம்ப என்ன இப்போ இவர் இப்படி நடக்கிறாரேன்னு சொல்லி மனசுக்குள்ளே என்ன தோணுது? இது எண்பது கோடி மக்கள் பார்த்தாங்கன்னு வச்சுங்க, உங்களுடைய போலி முகம் தெரிஞ்சிடும். சன்சத் டிவி எந்த சேனலில் வருது? டாடா ஸ்கையில் ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழில் போட்டால் வருது.
ராஜ்யசபாவும் வந்துடும், Lok Sabha வும் வந்துடும். இதை மக்கள் மத்தியில் தெரிஞ்சு பார்த்தா ஆளுங்கட்சிக்காக ஒரு சிரிப்பு, எதிர்கட்சிக்கு முகத்தை இறுக்கமா, இங்கே சிரிப்பு. What is this, Kya கர்ராஜி? உங்களோட நிலைப்பாடு இதுதானா? வெக்கக்கு. அதுவும் இல்லாமல் பாராளுமன்றத்துக்குள் நரேந்திர மோடி பாரத பிரதமர் அவர்களை தாக்குதலுக்கு தயாராக இருந்தார்கள் என்று ஒரு பெரும் குற்றத்தை சூட்டினீர்கள் அல்லவா? மனசாட்சி உங்களுக்கு இருக்கா? பாராளுமன்றத்துக்கு வெளியே வரை எஸ்பிஜி, ஓகே, நூற்றி நாற்பது பேர் நூற்றி இருபது பேர் அவரை சுற்றி படைபலத்துடன் இருப்பார்கள். யார் எதிரே வந்தாலும் சுற்றும். மக்களவைக்கு உள்ளே வந்தால் அதற்கு பொறுப்பு நீங்கள் தான். உங்களிடையும் அவை காவலர்கள் உள்ளார்கள். பாராளுமன்றத்துக்குள் நுழைவது அவ்வளவு எளிதல்ல. அனைத்து கட்டுப்பாடுகளும் சோதனைக்கு உட்பட்ட பின்பே எல்லா உறுப்பினரும் உள்ளே அனுமதிப்பார்கள். ஏன்னா நான் வந்து தேனி பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த மதிப்புக்குரிய பார்த்திபன் ஏடிஎம்கே, அது நம்ம குடும்ப அவங்க ஃப்ரெண்ட்ஸ், அவர் ஒரு டைம் என்னை கூட்டு போயிருக்காரு டெல்லியில். பல சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டு தான் உள்ளே போக முடியும், அவ்வளோ எளிதில் செல்ல முடியாது. தாக்குதல் நடத்த போகிறார்கள் என்று எங்களுடைய அக்கா கரூர் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி அவர்களையும், மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் அக்கா சுதா அவர்களையும், வழக்கறிஞரை எவ்வளவு இழிவாக இவ்வளவு ஒரு தாக்குதல். நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், அப்போ உங்கள் எண்ணம் தமிழர்கள் என்றால் தாக்குதல் நடத்துபவர்கள் போலத்தானே நீங்கள் வர்ணிக்கிறீர்கள். என்னோட என்னோட கருத்து, தமிழர்கள் தான் தாக்குதல் நடத்துபவர்கள் நடத்துபவர்கள் என்று நீங்கள் ஒரு பொய் குற்றச்சாட்டையும் பிம்பத்தையும் உருவாக்கிறீர்கள். ஆகவே உங்களுடைய இந்த செயல்பாட்டுக்கு என்னுடைய மாபெரும் கண்டனம். அதனால தான் இந்த கருப்பு டிஷர்ட் போட்டிருக்கேன். காங்கிரஸ்காரன் கருப்பு சட்டை போட மாட்டான். கண்டனங்களை தெரிவிக்கும் பொழுது கருப்பு சட்டை அணிந்தே ஆக வேண்டும் என்பது அது ஒரு மனசாட்சி கேட்க மாட்டேது. கருப்பு சட்டை போட்டு தான் உங்களுக்கு கண்டனம் தெரிவிக்கணும். தயவு செய்து அந்த இருக்கையில் அமருவதற்கு தகுதியை இழந்து விட்டீர்கள். போலி வேஷம் போடும் பாசிச பாசக இந்தியாவை ஒரு பொழுதும் காப்பாற்றாது. அவர்கள் காப்பாற்ற துடிப்பது அம்பானி, அதானி. இது கார்ப்பரேட்டுகளுக்கான கட்சி. நீங்கள் எல்லாம் ஊழல்வாதிகள். உங்களுக்கு மக்களுக்கு சேவை செய்வதற்கான எண்ணம் உங்களிடம் இல்லை. கூடிய விரைவில் முடிவுரை எழுதப்படும். நீங்கள் அனைவரும் விரைவில் தோற்கடிக்கப்படுவீர்கள், மக்களால் புறக்கணிக்கப்படுவீர்கள் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க காங்கிரஸ். நன்றி.